ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன ஆன்மீக பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது. அதாவது பணம் கையில் தங்கவே மாட்டேங்குது, விரைய செலவுகள் அதிகமாக இருக்குது, ஒரு 500 ரூபாய் காசு இருக்குன்னா அதுக்குன்னு தனியாக ஒரு செலவு வந்துடுது அப்படின்னு நினைக்கிறவங்க, அந்த மாதிரி உங்களுக்கு நடக்குதுன்னு சொன்னால் நீங்கள் இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இது வந்து பரிகாரம் கிடையாது. எனக்கு நான் செஞ்சு பார்த்து எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு. அதைத்தான் நான் ஒவ்வொரு விஷயமும் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த காய்க்கு பேர் பார்த்திங்கன்னா வலம்புரிக்காய், இடம்புரிக்காய். இந்த காய் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த காயை நம்ம கணபதி ஹோமம் வளர்க்கும்போது அந்த யாகத்தில் போட்டு எரிப்பாங்க. இது அத்தர், அதாவது லிக்விடில் ஒரு அத்தர் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை எப்போவுமே சுக்கரஹோரையில் காலையில், அதாவது 6 to 7 குளிக்கணுமா குளிக்கக்கூடாதா அந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது. காலையில் எந்திரிச்சோடனே ஒரு 6 to 7 முடிஞ்சால் 10 ரூபாய், 20 ரூபா அல்லது ஒரு 50 ரூபா உங்களால் என்ன சேர்த்து வைக்க முடியுமோ அந்த அமௌண்ட்டை எடுத்துக்கோங்க. நான் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக 1 ரூபா காயினும் 100 ரூபா தாளும் எடுத்து வச்சுருக்கேன். எந்த ரூபாயாக வேணும்னாலும் உங்களுக்கு வந்து இருக்கலாம். 6 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த காய் மட்டும் மாற்றினா போதும். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் நான் சொன்ன அந்த சுக்கர ஹோரையில் இந்த அத்தர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அந்த ரூபா நோட்டில் லேசாக தடவிடுங்க. தடவிட்டு நீங்கள் சேர்த்து வைக்கிற பர்ஸில் நீங்கள் இதை போட்டுகிட்டே வாங்க. ஒரு ஒரு வாரமும் வெள்ளிக்கிழமை நீங்கள் இந்த அமௌண்ட்டை சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. இதன் மூலியமாக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன ஆகர்ஷணம், அதாவது பண ஆகர்ஷணம், வீண் விரைய செலவு கண்டிப்பாக ஏற்படாது. நம்மளோட கஷ்டத்துக்கு, நம்மளோட தேவைக்கு, அதாவது ஆஹா ஓஹோ லட்சம் ஆயிரக்கணக்கு அப்படின்றதுக்கு அப்பாற்பட்டு யாரெல்லாம் ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அந்த அளவுக்கு இல்லாட்டினாலும் உங்களோட கஷ்டமான தேவைக்கு கண்டிப்பாக பண வரவுகளை தடையில்லாமல் இந்த ஒரு பரிகாரம் நம்மளுக்கு வந்து செய்யக்கூடும். கூடவே சேர்த்து நம்மளோட உழைப்பு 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 இருந்தால் தான் நமக்கு வந்து பணம் வந்து வரவு நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பரிகாரங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.